ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கு கல்வி நிலை எப்படி இருக்கு உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கு தொழில் வேலை வாய்ப்புகள் பொருளாதாரம் எப்படி இருக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கு குழந்தைகள் பற்றிய விஷயங்கள் எப்படி இருக்கு யாருக்கு வெற்றிகரமான சூழல் அமையும் எந்த நேரத்தில் எந்த காலத்தில் என்ன விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு எல்லா விதமான தகவலோட இந்த பதிவை முழுமையா பார்க்கலாம் அதற்கு முன்பு இந்த மாத துவக்கம் என்ன கிரக நிலைகள்ல இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் ராசிக்குள்ள குரு பகவான் இருக்கார் இந்த மாதம் துவக்கத்தில் அதாவது மே மாசம் ஒன்றாம் தேதி உங்க ராசிக்குள்ள குரு வந்தார் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலம் குரு பகவான் உங்க தான் இருக்க போறார் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கேது ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல சனீஸ்வர பகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துல செவ்வாயும் புதனும் செவ்வாய் புதன் ராகு இணைவு வரக்கூடிய ஒரு அமைப்பு ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரியனும் சுக்கரனும் இணைவு சோ இந்த மாதிரியான ஒரு தான் இந்த மாதமானது பிறக்குது முதல்ல கல்வி எப்படி இருக்க போகுது அப்படின்னா குழந்தைகளுக்கு அடிப்படை கல்வி அப்படிங்கிற விஷயம் இருக்கு இல்லையா அடிப்படை கல்வி அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது அப்படின்னா முதல் பத்து நாட்களுக்கு அடிப்படை கல்வி அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும் அதாவது பெரியவங்க தாத்தா பாட்டிக்கிட்ட வளர்ந்து இருக்க குழந்தைகளா இருந்தா இன்னும் நல்லா முக்கியமான சில விஷயங்களை அதை தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அவங்களுடைய பிற்கால வளர்ச்சிக்காக சில விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழலை அது உருவாக்கி தருது அப்படிங்கறத சொல்லணும் ஆனா இந்த பத்தாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் எப்படி இருக்க போகுதுன்னா அந்த இரண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் உங்க ராசிக்கு பனிரெண்டாம் இடமான மேசராசிக்குள்ள வரப்போறாரு போறாரு ராசிக்குள்ள புதன் வர்றது நல்லதா சார் அப்படின்னு கேட்டா கண்டிப்பா நல்லதா ஆல்ரெடி அங்க சூரியன் இருக்கிறார் கூடவே சுக்கரனும் இருக்கிறாங்க அப்போ ராசி அதிபதியும் இரண்டாம் அதிபதியும் சேருவது அப்படிங்கிறது அங்கேயும் படிப்புக்கு ஒரு தடைகளும் சொல்லல சூரியனுடைய புதன் சேர்றது வந்து புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்படுது ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல அவரே உங்களுக்கு ரெண்டு கூடையவரா இருக்கிறதுனால படிப்புல எந்த தொந்தரவுகளும் இல்ல அடிப்படை கல்வியில ஆரம்ப கல்வியில இதே வந்து ஒரு காலேஜ் படிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புகளா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா பாருங்க நாலாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழல் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இப்ப படிப்புக்காக வெளியூர் வெளிமாநில வெளிநாடு போகணும் வெளியிலிருந்து படிக்கணும் ஹாஸ்டலில் இருந்து படிக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள் இருந்து அதுக்காக சில முயற்சிகள் எடுக்கிறோம் இந்த காலகட்டம் அது உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது அப்படிங்கிறத சொல்லிடலாம் தாய்வழி உறவுகளால சின்ன சின்ன அலைச்சல்களும் டென்ஷனும் பார்க்க வேண்டிய சூழல் உங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு ரைட்டா இதே மேற்கல்வி நான் பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கேன் சார் எம் எம் பில் பண்றேன் இந்த மாதிரி இருந்ததுன்னா நிறைய தடங்கல்களை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு ஏன்னா ஐந்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கார் ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் பத்துல ஐந்தாம் இடத்துல கேது இருக்கிறது அப்படிங்கிறது வந்து அதுல நிறைய லேர்ன் பண்ண வைக்கும் நிறைய படிச்சுட்டு போவோம் படிச்ச விஷயங்கள் எக்ஸாம்ஸ்ல வராது படிக்காத எதுவோ அதுதான் வரும் அப்போ அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன படிக்கலையோ அதுதான் வருது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டோட்டலா சின்ன இண்டெக்ஸ்ல இருந்து எண்டு வரைக்கும் படிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும் நிறைய அதனால நிறைய அனுபவங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பா தான் இருக்குது தேடுதலுக்கு அப்புறம் ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னா அது என்னைக்கு நம்மளை விட்டு போகாது இல்லையா சோ அப்படி ஒரு வேலையை அந்த கேது பகவான் ஐந்தாம் இடத்துல இருந்து செய்யறாரு காலத்தால் அழியாத முக்கியமான அந்த ஞானத்தை அறிவை இந்த காலகட்டம் கேது உங்களுக்கு தருவார் அதுல மாற்றம் இல்ல அடுத்த உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா ஆரோக்கியம் அப்படின்னாவே நாலாம் இடம் தான் நாலாம் அதிபதி சூரிய பகவான் தான் இருக்கிறார் ஸோ ஆரோக்கியத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை அப்படியே மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா நல்லா பாருங்க அதை அப்படியே மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களை வழிபாடு பண்ணிட்டு வந்தா போதுமானது ஆரோக்கியத்தை அப்படியே மெயின்டைன் பண்ண முடியும் அதில் எந்த மாற்றமும் இல்லை அதே போல் நடைப்பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தேவை நாலாம் அதிபதி பன்னெண்டுக்கு போய் இருக்கும்போது சின்ன சின்ன நெகட்டிவ் ஏதாவது இருக்குமோ அப்படிங்கிற ஒரு மன அழுத்தம் மனசுக்குள்ள வரும் ஏதாவது டவுட் வந்துருமோ ஒண்ணும் இல்லாத விஷயத்த உடம்புக்கு ஒண்ணுமே இல்லை தான் இருக்கு அப்படிங்கிறது உங்க உடம்பு ஏத்துக்கிட்டாலும் உங்க மனசு ஏத்துக்காது இப்போ அதுக்காக ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம் பிடிக்கலாம் அது இதுன்னு போட்டு மனசை போட்டு குழப்பிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கு மனம் தெளிவில்லாமல் இருக்கக்கூடிய அமைப்பு அதனால உடலும் தெளிவில்லாமல் போயிடுச்சு ஸோ அப்போ கேரண்டியா தெளிவா இருந்தாலே போதுமானது நிறைய நடைப்பயிற்சி மேற்கொள்ள வேண்டிய ஒரு மாதமாக பார்க்கப்படுகிறது மற்றபடி பெருசாக அவங்களுக்கு ஒன்றும் தொந்தரவு கிடையாது நோய் அப்படிங்கிறது ரொம்ப வீரியமாகிறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகளும் இல்லை உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது சீராக இருக்கிறதுக்கு நடைப்பயிற்சி முக்கியம் அடுத்ததாக தொழில் எப்படி சார் இருக்கு சுய தொழில் செய்துட்டு இருக்கீங்கன்னா சூப்பரா இருக்குது தொழில் எந்த விதமானமா பிரச்சனைகளும் இல்லை போன மாதமெல்லாம் அந்த சனியோட செவ்வாய் கூடி இருந்தது என்னதான் ஏழு கூட ஒரு பத்தாம் அதிபதி கூட கூடி இருந்தால் அவரே விரை அதிபதி தொழிலில் நிறைய அலைச்சல்கள் சங்கடங்கள் சலிப்புகள் எல்லாமே பார்த்தாச்சு சண்டை சச்சரவுகள் போராட்டங்கள் கூட இருக்கிறவனே ஏமாத்துறா கூட்டாளிகளே நம்மளுக்கு எதிர்ப்பதமாக நிற்கிறாங்க அவர்களால் செலவாகுது அப்படிங்கிற எல்லா விதமான விஷயங்களையும் பார்த்துட்டிங்க போன மாதத்துல இப்போ அந்த சனி பகவான் பத்தாம் இடத்துல ஃப்ரீயாக தனிச்சிருக்கிறார் இந்த மாசத்துல ஸோ ஒரு பிரச்சனையும் கிடையாது தொழில சீராக கேரண்டீடா நல்ல வழியில் உங்களால் எழுத்துட்டு போக முடியும் தொழில பெரிய லாபம் இல்லைனாலும் நஷ்டம் இல்லாம திருப்திகரமாக போதுமான அளவுக்கு லாபத்தோட திருப்திகரமா போறதுக்குண்டான சூழ்நிலையை அந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவார் அதுல ஒரு சேஞ்சஸ் இல்லை இந்த செவ்வாய் சனி மேல போகும்போது போன மாதத்துல எல்லாம் திடீர்னு மாற்றம் ஒண்ணுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஆகிடும் அதுலேருந்து இருந்து ரெக்கவர் ஆகி வந்திருப்பீங்க அந்த ஒரு ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ ஒரு நாளோ ரெண்டு நாளோ அந்த அழுத்தத்தை நீங்க உணர்ந்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதிகம் உண்டு அப்படிங்கறத சொல்லுது அந்த பாதிப்புகள் அந்த மாதிரி ஏதாவது நடக்குமானா அப்படி நடக்காது கவலைப்பட வேண்டாம் ஃப்ரீயா இருங்க அப்படிங்கறத சொல்லலாம் அடுத்ததான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன் சார் வேலையில எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா பாருங்க பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அதாவது அந்த பன்னெண்டு நாட்கள் இந்த மாதத்தினுடைய கடைசி பத்து நாட்கள் எப்படி இருக்க போகுதுன்னா வேலை தேடி வரப்போகுது வேலையில இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்க போகுது புதுசாக ஏதாவது புரொமோஷன் கிடைக்கிறதுக்காக உங்களை ஒரு ஹைக் பண்ணுவாங்க ஒர்க்களோட கொஞ்சம் சேர்த்தி கொடுப்பாங்க அப்படின்னு பார்ப்பாங்க அதை பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து ப்ரொமோஷன் ஸோ இந்த மாதிரி வேலையில இருந்து வந்த டென்ஷன் ப்ரெஷர் எல்லாமே வரக்கூடிய இந்த மே மாத இறுதியில் சீராக கூடிய ஒரு சூழல் நீங்க நீங்களா நடந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய திறமையை வெளிக்காட்டக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய வளர்ச்சிக்கான சூழலில் அந்த அமைப்புகள் சொல்லுது ஏன்னா அந்த காலகட்ட சுக்கரன் உங்கள் ராசிக்குள்ளேயே வந்துருவார் உங்கள் ராசி அதிபதி ராசிக்குள்ள பலமாக இருக்கிற உண்டான அமைப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பாசிட்டிவான விஷயம் இப்போ மாத கடைசியில் உங்களை ஜெயிக்கிறதுக்கு யாரும் இல்லை எடுத்த காரியங்கள பக்காவா சூப்பராக ஜெயி செஞ்சு காட்டிடுவீங்க அதில் வெற்றியும் உண்டாகும் உங்களுக்கு அப்படிங்கிறத சொல்லுது வேலையிலிருந்து வந்த பிரச்சனைகள் தீரும் நம்பிக்கையின் பேர்ல கடன் கொடுப்பாங்க உங்களுக்கு நம்பிக்கையின் பேர்ல கடன் கொடுப்பாங்க ரொம்ப ஒரு நோட்டீஸ் பண்ணக்கூடிய பாயிண்ட் என்ன அப்படின்னா பெண்கள் கிட்ட ஜாக்கிரதையா இருந்துக்குங்க அதாவது பத்தொன்பது அஞ்சிலிருந்து முப்பத்தி ஒன்று அஞ்சு வரைக்கும் பெண்கள் கிட்ட ஜாக்கிரதையா இருந்துக்குங்க ஏன்னா எதிர்ப்புகள் பெண்கள் மூலமாக உருவாவதற்கு வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் உண்டு நம்ம சிவனையில் இருந்தாலும் நம்மள தேவையில்லாத பிரச்சனைகள் உள்ள எழுத்து விட்டுருவாங்க கவனமா இருங்க சோ அந்த ஒரு நேர்த்தி அதுல ஒரு மட்டும் இருந்தால் போதுமானது அடுத்துதான் பொருளாதார அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா இரண்டாம் அதிபதி புதன் பகவான் பதினொன்றாம் பாவத்தில் போய் நீசமாயிறார் எப்போ வரைக்கும் அப்படின்னா முதல் பத்து நாட்கள் அந்த புதன் நீசமாக இருக்கிறார் அப்போ இரண்டாம் அதிபதி பதினொன்றுக்கு போறது நல்ல விஷயம் ஆனா நீசமா இருக்கிறார் அப்படிங்கிறது வந்து அந்த அளவுக்கு ஒரு ஏற்புடைய ஒரு அமைப்பு கிடையாது ஏற்புடைய அமைப்பு கிடையாது நிறைய திறமை அந்த திறமைய சரியான விதத்தில் பயன்படுத்தி எல்லா காரியத்தையும் சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிருவீங்க அதன் மூலமாக பொருளாதாரமும் உங்களுக்கு கிடைக்கும் ஆனா அந்த பொருளாதாரம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு போதுமானதா இருக்காது லாபம் போதுமானதா இருக்காது செய்த செயலுக்குண்டான கூலி கூட கிடைக்காது ஆனா காசு பணம் வருமானம் வரும் அது பத்தாம வரும் அதுதான் அங்க நீசம் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் செய்யக்கூடிய வேலை இப்ப பொருளாதாரத்துல கவனமா இருக்கணும் சார் இதனால குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் வருமா சார் அப்படின்னா கண்டிப்பா குடும்ப உறவுகள்ல விரிசல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஏன்னா உங்களுடைய பேச்சிற்கு மதிப்பு கிடைக்காமல் போகும்போது அந்த உறவிடம் உங்களுக்கு விரிசல் வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டாகும் இப்போ நம்மள நம்ம சொல்ற பேச்சை கேட்கல மதிக்கல அப்படின்னு நம்ம ஒரு சில விஷயங்கள் வந்து விலகி வந்துடுவோம் அந்த மாதிரியான சூழ்நிலை உண்டு அப்போ குடும்ப உறவுகளுக்குள்ள இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது இது கடந்து போயிடும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி மனசை தேத்திட்டு அடுத்த விஷயத்தை நோக்கி நகரணும் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க இந்த பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நாலாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் ராசிக்குள்ள வந்து உட்கார்றார் ஸோ இப்போ உங்களுடைய முழு திறன் வெளிப்படுத்தி அதற்குண்டான இந்த திறமைக்குண்டான அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் அந்த சூழ்நிலைகளில் வருமானம் அப்படிங்கிறது கைக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை சொல்லுது மே மாசம் பதினாலாம் தேதிக்கு மேல ஒரு சின்ன சப்போர்ட் நம்மளுக்கு கிடைக்கும் இந்த பொருளாதார ரீதியா அத சரியா பயன்படுத்திக்க வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு ஏன்னா பத்தாம் தேதி புதன் வந்து உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வந்துடுறாரு அப்போ கையில் இருக்கக்கூடிய காசெல்லாம் எடுத்து செலவு செய்யற மாதிரியான ஒரு தான் காட்டுது தவிர அத சேமிக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை காட்டல இந்த மாசம் தேவையற்ற செலவுகளை கொள்ள வேண்டிய மாதமாக உங்களுக்கு காட்டப்படுகிறது பொருளாதாரம் கையில் காசு பண்ண வந்தாலும் வரவுக்கு மிஞ்சி செலவு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கறத சொல்லுது கவனம் தேவை பொருளாதார விஷயத்துல குடும்ப உறவுகள் கிட்ட பேசக்கூடிய பேச்சுல நிதானம் வேணும் கவனம் வேணும் அப்படிங்கறத சொல்லுது ரைட் அடுத்ததா திருமண வாழ்க்கை திருமண வாழ்க்கையில பொருளாதாரத்துக்கு ஒரு நூறு சதவீதம் கவனம் செலுத்தினீங்கன்னா திருமண வாழ்க்கைக்கு ஒரு இரநூறு சதவீதம் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு அமைப்பு என்னடா கொஞ்சம் நெகட்டிவாக சொல்றாங்க இருக்கிற விஷயங்களை ஓப்பனாக சொல்றேன் உங்களுடைய சுய ஜாதகத்துல செவ்வாயினுடைய தசாபுத்தியோ அல்லது ராகுவினுடைய தசாபுத்தியோ நடந்தது அப்படின்னா அல்லது உங்க சுய ஜாதகத்துல செவ்வாய் மீனத்தில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துவிடும் உங்க சுய ஜாதகத்துல சுக்கரனோ செவ்வாயோ ராசிக்கு சாரி மீன ராசிக்குள்ள இருக்குது அப்படிங்கிற பட்சத்துல கண்டிப்பா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் சண்டை சச்சுறுகள் வந்தே தீரும் மாதம் முழுக்க செவ்வாயும் ராகுவும் ராசிக்கு பதினோராம் இடத்துல தான் இருக்கிறாங்க இது வந்து வாடிக்கையாளர் மூலமா நண்பர்கள் மூலமா நல்லது ஒரு பொருளாதார முன்னேற்றத்தையும் லாபத்தையும் கொடுக்கும் அதுவும் இல்லீகலான தான் போய் கொடுக்கும் நேர் வழியில போய் சம்பாதிக்க முடியாது இல்லீகலா போகும்போது கண்டிப்பா அது சப்போர்ட் பண்ணிரும் நல்ல வருமானத்தை கொடுத்துரும் அதுல மாற்றம் இல்லை அந்த வருமானம் போதுமானதளவு இருக்காது ஒரு விஷயம் உண்டு அந்த விஷயத்தினால கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் கருத்து மோதல்கள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது முடிந்தளவு உங்களுடைய வாழ்க்கை துணையை விட்டு கொடுத்து அனுசரித்து போக வேண்டும் ஏன்னா இந்த காலகட்டம் அவங்களுடைய எண்ணம் சிந்தனை எல்லாமே அப்னார்மலா இருக்கும் செவ்வாயும் ராகுவும் ராசிக்கு ஐந்தாம் பாவத்தில் அதாவது விருச்சகத்திற்கு ஐந்தாம் பாவத்துல நினைவு வருவது அப்படிங்கிறது வந்து மனக்குழப்பத்தையும் தடுமாற்றத்தையும் தரக்கூடிய அமைப்பு ஸோ அப்போ வாழ்க்கை துணை கொஞ்சம் நிதானம் இல்லாமல் இருப்பாங்க அப்போ கொஞ்சம் எமோஷனலாக பேசும்போது கத்தும் போது அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு பிரச்சனை பண்ணி பெரியவை நோக்கி போகாம சரி இது கடந்து போயிடும் அடுத்ததா வரக்கூடிய நாட்கள் நல்லதா மாறும் அப்படிங்கிறத நம்ம மனசார நினைச்சிட்டு மூவ் ஆன் பண்ணி போறது நல்லது இப்போ இந்த பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா சரபேஸ்வரர் வழிபாடு செய்யலாம் சரபேஸ்வரர் வழிபாடு செய்யலாம் இந்த பிரச்சனைகள் இருந்து தவிக்கிறது கணவன் மனைவி ஒற்றுமை ஊங்க சண்டை சச்சரவு இருக்க சரபேஸ்வரர் வழிபாடு செய்யலாம் நிறைய பாசிட்டிவ் நிறைய நெகட்டிவ் பார்த்துட்டோம் இப்போ நெகட்டிவா பாசிட்டிவாக மாத்திக்கிறதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னா அருகில்